Hello viewers, welcome back to Beauty Bloom Boutique. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில ஆஃபர் ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் ரீசெண்டாகவே நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டிஜிட்டல் சாஃப்டியில் எப்போ வீடியோ போட்டாலும் உடனே உடனே சேல் ஆயிடுது. நம்மளும் அடுத்தடுத்து ஸ்டாக்ஸ் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் பாருங்க, நம்ம இது வரைக்கும் போட்டதவங்க கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்காது, ரன்னிங் ப்ளவுஸ் தான் போட்டிருந்தோம். இப்போ இந்த டைம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட நல்ல பல்லுலையும் இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் முடிஞ்சிருக்காங்க. பல்லு ரன்னிங் பேட்டர்னாகவே தான் வரும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் லாங் பார்டர் வந்துடுது. அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியே கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. ப்ளவுஸ் வந்து இது உங்களுக்கு ஒரு மீட்டருக்கு தாராளமாக, ஒரு மீட்டருக்கு மேலேயே நல்ல தாராளமாகவே இருக்குது. அந்த பேட்டர்ன்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த சாரீ கலருக்கும் உள்ளே வந்திருக்க பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்க்கும் அட்டகாசமாக இருக்குது. ஸோ இதையுமே நம்ம உங்களுக்கு த்ரீ டபுள் நைன்கே கொடுத்துறோம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு த்ரீ டபுள் நைனுக்கு வந்த காரணம் வந்து ஒரு இது குறைஞ்சபட்சம் starting price eight hundred thousand two hundred இந்த ரேஞ்சுக்கு மேலே வரக்கூடிய ஒரு பிராண்டடான கலெக்ஷன்ஸ் தான். இது வரைக்கும் நம்ம உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் கொடுத்த காரணம் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லுவும் ரன்னிங்லேயே வருது, அந்த சிக்ஸ் மீட்டரும் ஒரே மாதிரி பேட்டர்னில் வருது அப்படின்றதுனால வந்திருந்தது. இப்போ அதுக்கும் மீறி நம்ம ஒரு ஆஃபராகவே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் கொடுத்து த்ரீ டபுள் நைன் கொடுத்துருக்கோம். பட் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அப்படின்றது அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நம்ம ரஃபாக தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். அதாவது சாரிக்கான ப்ளவுஸ் கிடையாது, நம்ம உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த சாரி கா பார்டர் கலருக்கு ஏற்ற மாதிரியே நம்ம உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அது சாரியை விட்டு மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ரஃபான ஸ்டிச் கொடுத்துருந்துருப்போம். நீங்கள் அதை பிரித்து ப்ளவுஸ் யூஸ் பண்ணிப்பீங்க. சாரி வந்து உங்களுக்கு அஸ் யூஷுவல் நார்மலாக இருக்கும். ஸோ சாரி ஜாயின் சாரியா அப்படின்னு கேட்க வேணாம், சாரி ஜாயின் சாரி கிடையாது. இது பாருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பேட்டர்ன் நல்லா இருக்கு. சாரி ஃபுல் சாரி தான், சாரியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. இது வரைக்கும் உங்களுக்கு பல்லு இல்லை ப்ளவுஸ் இல்லைன்றதுதான் கவலையாக இருந்திருந்தது. இப்போ அந்த பல்லுவும் இருக்குது. இதில் பாருங்க, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் இருக்குது. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்க்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ குறைஞ்சபட்சம் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் கூட இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் போகுது. நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு அதுவும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம். சிஓடி வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட சிஓடியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு பாருங்க. அதில் ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட நல்ல ஒரு லாங் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே புட்டாவோட இதில் பல்லு இருக்குது. இந்த மாதிரி நம்ம பல்லு காமிச்சிருக்கிறதுல பல்லு இருக்கும், சில இதில் உங்களுக்கு ரன்னிங் பல்லுவாகவே இருக்கும் இருக்கும். ப்ளவுஸ் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் உள்ளதுல எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். செகண்ட் பார்ட்டில் ரன்னிங்கில் இருக்கும். ஸோ எல்லாமே நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம். வீடியோவில் எப்படி காமிச்சிருக்கோமோ எப்படி சொல்லியிருக்கோமோ அதுதான் அது அதுக்குரியது. ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ பெட்டராக இருக்குன்னு பாருங்க. எல்லாம் கான்ட்ராஸ்ட் பல்லோட கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட நீங்கள் உலகத்தில் எங்கே சுற்றினாலும் இந்த மாதிரி டிஜிட்டல் சாஃப்ட்வேர் த்ரீ டபுள் நைனுக்கு எந்த ஹோல்சேல் ப்ரைஸாக இருந்தாலும் எங்கேனாலும் எப்படினாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. ஈவன் கம்ப்ளைண்ட் உள்ள சாரி கூட பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்ம எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத ஃபுல் சாரி இந்த மாதிரி வித் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட கான்ட்ராஸ்ட் பல்லோட ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒன்றில் பல்லு இருக்கலாம், ஒன்றில் பல்லு இல்லாமல் இருக்கலாம், ஒன்றில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்கலாம், ஒன்றில் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கலாம். எல்லாமே நம்ம உங்களுக்கு ஃபுல் வியூ காமிச்சிருக்கோம், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், பார்த்து பாருங்கள். இது பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன் கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லுவோட நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்னோட இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி டிஜிட்டல் ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குது.
கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன், பாடிக்குள்ள ஃப்ளை ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குது. நல்ல ஒரு எம்போஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ஜரி பார்டர், கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த மாதிரி நல்ல ஒரு லாங் பார்டர் வந்துருது, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. உள்ள வந்திருக்க காம்பினேஷன்ஸ்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. அந்த சாரியோட பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற ப்ரொக்கேட் ப்ளவுஸ்க்கும் அட்டகாசமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஒரு சிலதில் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லாங் பார்டர். இப்போ இதில் பாருங்கள், சாரிக்கும் ப்ளவுஸ்க்கும் உங்களுக்கு அந்த பார்டர் கலரை நீங்கள் நினச்சி பார்க்குறப்போ சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. பட் உள்ளே வந்து அந்த ப்ளூ கலர் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி நீங்கள் ப்ளவுஸே உங்களுக்கு ரன்னிங்லேயே இருந்ததுக்கு இது ஒரு பெட்டர் ஆப்ஷன் தான். மற்றது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சாரிக்கு ஏற்ற மாதிரியான ப்ளவுஸ் தான் இருக்குது. இப்போ இதில் பாருங்கள், நல்ல ஒரு லாங் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே எந்த அளவுக்கு ஒரு ஃபுல் ஜரி இருக்குது. நல்ல ஒரு இது பல்லு, பல்லுக்குள்ளே உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த எம்போஸ் பேட்டர்ன்லேயே ஜரி வந்து பல்லுக்கான எம்போஸ் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. பட் கலர் வந்து ரன்னிங் கலராக இருக்குது. இதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிறதுல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ளவுஸும் சரி பல்லுவும் சரி ரன்னிங்லேயே தான் இருக்கும். சாரி வந்து உங்களுக்கு ஆறு மீட்ரு, ஆறே கால் மீட்ரு, ஆறரை மீட்ரு வரைக்கும் கூட இருக்கும். பட் அது ஆறு மீட்ரு இருந்தாலுமே அந்த ஆறரை மீட்டருமே உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் இருக்கும். பொதுவாக இந்த சாரீஸை பொறுத்தளவு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரணும். பட் இதில் வந்து உங்களுக்கு ப்ரோக்ராமில் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கான்ட்ராஸ்ட் கலர் வர வேண்டிய இடத்துல, அதாவது பல்லு என்ன டிசைன் வருமோ அந்த டிசைன் வந்து உள்ளுக்குள்ளே அதே டிசைன் தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து சாரியை விட்டு உங்களுக்கு டிசைன் மாறி வரணும் இல்லையா? ஸோ உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே தான் இருக்கும். பட் இந்த கலர் ஷேடில் உங்களுக்கு அவ்வளவு தெரியவும் செய்யாது. நீங்கள் ரொம்ப ஜூமில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அது கான்ட்ராஸ்ட் கலர் கொடுக்க வேண்டியதை அவங்க ப்ரோக்ராமில் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. இந்த உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் இல்லையா? லெஃப்ட் சைடுக்கும் ரைட் சைடுக்கும் உங்களுக்கு அந்த இடத்துல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருந்திருக்கும். இது பல்லுவோட இதுக்கும் பாடியோட இதுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நீங்கள் க்ளோஸ் அப்பில் பார்க்குறப்ப உங்களுக்கு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதில் பல்லு இருக்குது, ப்ளவுஸ் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் அந்த கலர் கொடுத்தா தான் அது வந்து தெரியும், எடுத்துக்காட்டி தெரியும். இவங்க ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அந்த மில்லில் வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸாக வராமல் அது ரெடி பண்ணி கொடுத்தது வந்து இப்படி ரன்னிங்லேயே ரெடி பண்ணி கொடுத்துருச்சு. அதனால அவங்க அவங்க நமக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸில் கொடுத்துட்டாங்க. நம்மளும் உங்களுக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். வெறும் த்ரீ டபுள் நைன்க்குங்க. இப்போ ஒரு பூனம் சாரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலே five hundred five fifty spend பண்ணணும் ஒரு குவாலிட்டியான சாரி பர்ச்சேஸ் பண்ணணும்னா. நம்ம இந்த மாதிரி டிஜிட்டல் சாஃப்டிவே உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பொங்கலுக்கு உங்கள் ஓன் யூஸ்க்காக இருக்கட்டும், சேல்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை யாருக்கும் கிஃப்ட் பர்பஸ்க்காக இருக்கட்டும், ஒரு த்ரீ டபுள் நைனுக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன் வந்துடுது. ஸோ கிஃப்ட் பர்பஸ்க்கு அப்படின்னாலும் நீங்கள் யோசிக்காமல் பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கலாம். எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். All over India free shipping கொடுத்துறோம். இல்லைப்பா என்னால் இப்போதைக்கு ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடியாது, என்னால் கேஷ் ஆன் டெலிவரி தான் பண்ண முடியும் அப்படின்றவங்களுக்கு நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன்ஸும் இருக்குது. சிஓடி வேணுன்றவங்க சிஓடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மல்டிபிள் பீசஸ் இருக்குங்க. ஒரு சில இதெல்லாம் மல்டிபிள் பீசஸ் கூட இருக்கும். எது வேணுமோ நீங்கள் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு சிமிலர் சாரீஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு நீங்கள் புக் பண்ணுற ஆர்டர்ஸ் அன்னன்னைக்கே டிஸ்பேச் ஆகி அன்னன்னைக்கே உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் கொடுத்துருவோம். நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மெயின் ஏரியாவில் தான் இருக்கீங்க அப்படின்னா அது நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டேலேயே உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். எவ்வளோ இன்டீரியராக இருக்கீங்க அப்படின்னாலும் மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆகிடும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.